ஹலோ கைஸ், ஒரு எட்டு வருஷமா இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி வரி போட்டு அதிகமா மக்கள் கிட்ட வந்து இந்த கவர்மெண்ட் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படின்ற பேர்ல மக்கள் கிட்ட ஒரு பகல் கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க இந்த கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன் ஒரு எதிர்கட்சி இப்ப ஆப்போசிட்ல உள்ள காங்கிரஸ் கூட ஆளுங்கட்சியில உள்ள பிஜேபியை வந்து இதை சொல்லிதான் திட்டுவாங்க, டாக்ஸ் அதிகமா இருக்கு, ஜிஎஸ்டி கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க. சோ எட்டு வருஷமா இதை கண்டுக்கிறாத கவர்மெண்ட் சடனா நாங்க எல்லாத்தையும் கம்மி பண்றோம், எல்லாத்தையும் குறைக்கிறோம், அதுக்கு தீபாவளிக்கு கிஃப்டா நாங்க இந்திய மக்களுக்கு ஃபுல்லா அந்த விஷயத்தை நாங்க வந்து பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மிட் நைட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நம்மளோட நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இதுக்கெல்லாம் ஒரு காரணம் யாரு அப்படின்னா இங்க உள்ளவங்க கிடையாது. நம்ம ஒரு நபருக்கு கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னா இந்த டாக்ஸ் எல்லாம் குறைஞ்சதுக்கு ஒரே காரணம் நம்ம ட்ரம்ப் அவர்கள் தான். ட்ரம்ப்புக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்தியால நடக்கிற டாக்ஸ் கம்மி பண்றதுக்கும் அமெரிக்கால உள்ள ட்ரம்ப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது உங்களுக்கு சிம்பிளா புரிய வைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டாரிஃப் அப்படின்ற ஒரு வரியை வந்து அமெரிக்கா இப்ப ட்ரம்ப் வந்து இந்தியா மேல அதிகமா வந்து போட்டாரு. இந்த டாரிஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்தியால இருந்து இப்ப எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டுல திருப்பூர்ல இருந்து நிறைய பனியன் வந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்றோம். இது வந்து ஒரு நூறு ரூபா இல்ல ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் வந்து நம்ம இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா கூட ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் டாக்ஸை போட்டு ஒரு ஒரு டிஷர்ட்டும் நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி எழுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான டாக்ஸை போட்டாரு. ஆனா மத்த நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு இவ்வளவு டாக்ஸ் போடல, இந்தியா மேலதான் பிப்டி பர்சன்டேஜ் டாக்ஸ். சோ அதிகமா இந்திய பொருட்கள் வந்து அங்க வந்து வாங்கல. அதனால அங்க வாங்கக்கூடிய மக்கள் குறைஞ்சதுனால இந்தியால உற்பத்தி வந்து கம்மியாச்சு. இங்க உற்பத்தி கம்மியாகிறதுனால நிறைய திருப்பூர்ல உள்ள தொழிலாளர்கள் ஃபுல்லா வேலையை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி திருப்பு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு பனியன் கம்பெனில, இந்த மாதிரி ஒரு ஆட்டோ ஸ்பேர்ஸ் கம்பெனில, இந்த மாதிரி எக்கச்சக்க கம்பெனில நிறைய பேர் வேலையை விட்டு போகக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டுச்சு. சோ உடனே நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை இப்படியே விட்டோம்னா இந்தியா பயங்கரமா ஒரு ஃபால் டவுன் ஆயிரும், சோ நம்ம இதை திரும்ப தூக்கி நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க விஷயங்களுக்கு நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து கம்மி பண்ணாங்க. முதல்ல அஞ்சு பர்சன்டேஜ், பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தெட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருந்ததை நிறைய விஷயத்தோட ஜிஎஸ்டிய ஜீரோ பர்சன்டேஜா ஆக்கிட்டாங்க நம்மளோட கவர்மெண்ட். முக்கியமா ஒரு நபருக்கு தேவையானது இப்போ ஒரு என்ன, இந்திய மக்களுக்கு தேவையானது ஒரு உயிர். எல்லாருமே இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த மேக்சிமம் போட்டு வச்சிருப்போம். இதோட டாக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எத்தனை பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜா இருந்துச்சு. ஆனா இதை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளோட கவர்மெண்ட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. சோ ஓகே, ஹெல்த் இன்சூரன்ஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னு சொல்ற, இப்ப எத்தனை பர்சன்டேஜா கம்மி பண்ணிருக்காங்க அப்படின்னா ஜிஎஸ்டியே கிடையாது, ஃப்ரீ ஜீரோ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. அதாவது ஜிஎஸ்டியே கிடையாது, ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு ஜிஎஸ்டி கிடையாது. அது மட்டும் இல்லாம மக்கள் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் நான் வந்து நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது இந்த நார்த் சைட்லாம் வந்து பரோட்டா, ரொட்டி, சப்பாத்தி இதெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டா வந்து மேக் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருந்துச்சு. அதுக்கு நாங்க ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டோம், இனிமே அதுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மெடிசன்ஸ் அதுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. மில்க், பன்னீர் இந்த மாதிரி எல்லாம் இப்ப நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிருப்பாங்களா, கடையில அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க, நம்ம பார்த்தாலே கண்ணை கவரும். அது மாதிரி மில்க், பன்னீர் இதோட விலையெல்லாம் பதினஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேஷனரி ஐட்டம், நம்ம குழந்தைங்க படிக்கக்கூடிய நோட்டு, புக்கு, என்ன சொல்ற, பென்சில், ரப்பர், ஸ்கேல், இதோட ஜிஎஸ்டியோட பர்சன்டேஜ் எல்லாம் பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம், ஜீரோ பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கடையில போய் சாப்பிடுவோம்ல, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் எல்லாம் போனோம்னா சும்மாவே இங்க விலை அதிகமா தான் இருக்கும். ஒரு தோசை நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா சொல்லுவாங்க. அதுல ஜிஎஸ்டி அப்படின்னு ஒரு விஷயத்த போட்டு இவ்வளவு நாள் பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டு வச்சிருந்தாங்க. அதோட விலையை நாங்க கம்மி பண்றோம் அப்படின்னு பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து வெறும் ஃபைவ் பர்சன்டேஜா வந்து ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டேஷனரி ஐட்டத்துல திரும்ப இந்த மேப்பு, அட்லஸ் எல்லாம் வாங்குவோம்ல, இதோட பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, அதோட பர்சன்டேஜ் ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. ஓகே, இதெல்லாம் மிடில் கிளாஸ் மக்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து மேக்சிமம் எல்லாத்தையுமே பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்தது ஃபுல்லாவே ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததா வரும் கொஞ்சம் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ். அவங்ககிட்ட மேக்சிமம் எல்லாத்தையும் ஓரளவுக்கு காசு இருக்கும். அவங்களுக்கு அதாவது இந்த biscuit, hair oil, toothpaste, cheese, juice இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜா கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகே, சரி தீரா, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன்னு சொன்னி, அது என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னாலே ஒரு என்ன சொல்ற, அவங்களோட கனவு அப்படின்னாலே ஒரு கனவு கார். நம்ம வந்து ஒரு ஹேட்ச்பேக் கார் வாங்கணும், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போற மாதிரி ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கும். அதுவும் கார் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி ஃபர்ஸ்ட் கார், நம்ம ஃபேமிலியோட வெளியே போனோம் அப்படின்னா அந்த காரை கடைசி வரை வாங்க முடியாம அந்த கார் கனவு வந்து கடைசி வரை கனவாவே இருந்துச்சு நிறைய பேருக்கு ஒரு எட்டு வருஷமா. அதை வந்து அது ரெடியா கம்மி பண்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருந்த ஜிஎஸ்டிய வெறும் பதினெட்டு பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பா. இப்ப இது எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள ஸ்விஃப்ட், டிசைர், வேகனார் இந்த மாதிரி கார் வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து மேக்சிமம் ஒரு அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் நீங்க இப்ப வாங்கக்கூடிய லெவல்ல இருந்து ரொம்பவே கம்மியாகும். சோ இது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. நாங்க இவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து நாங்க தீபாவளிக்கு கிஃப்டா நாங்க இதை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இப்ப இன்னொரு விஷயம் எனக்கு பர்சனலா தோணுது என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு கிஃப்டா கொடுக்கறது இன்னொரு ஒரு விஷயம். நம்ம கவர்மெண்ட், நம்மளோட கவர்மெண்ட் அங்கே அமெரிக்கா ட்ரம்ப் அவர்கள் வந்து போட்ட போடு ஐம்பது பெர்சன்டேஜ் டேரிஃப் வரிய போட்டதுனால அங்கே நம்ம பொருட்கள் விற்பனை ஆகல. ஸோ விற்பனை ஆகலைன்னா என்ன, நம்ம ஊர்லயே நிறைய நாள ரொம்ப நாளா சொல்லிட்டு தான் இருக்காங்க ஜிஎஸ்டி கம்மி பண்ணுங்க, ஜிஎஸ்டி கம்மி பண்ணுங்க. அப்ப ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டு அங்கே விற்கக்கூடிய பொருளை நம்ம ஊர்லயே வித்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பிளானோட ஜிஎஸ்டியை வந்து இப்போ நம்மளோட கவர்மெண்ட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. சோ இத பத்தி உங்களோட கருத்து என்ன? நான் இவ்வளவு நேரம் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
நான் தெளிவா சொன்னனா அப்படின்னு உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி GST குறைஞ்சதுனால மக்களுக்கு இவ்வளவு விஷயங்கள்லாம் நல்லது, நீ வந்து இவ்வளவு சொல்லியிருக்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குடா தீரா அப்படின்னு உங்களுக்கு பர்சனலா ஃபீல் ஆச்சு அப்படின்னா அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you. கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்க, இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லாம மறந்துட்டேன். இப்ப GST குறைச்சது வந்து நிறைய விஷயங்களை சொன்னேன். சரி தீரா, இவ்வளவு விஷயங்களை GST வந்து கம்மி பண்ணியிருக்காங்க, அப்ப GST எந்த பொருட்களுக்கு தான் அதிகப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே இப்போ வந்து மனசுல தோணலாம். மக்களுக்கு தேவையில்லாத பொருட்கள், எடுத்துக்காட்டுக்கு புகை புகையிலை பொருட்களோட விலையை ஃபுல்லா ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி சம்திங் தான் அவ்வளவுதான் இருந்துச்சு. அதை டபுள் மடங்காக்கி கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜுக்கு எல்லாத்தையும் கொண்டாந்துட்டாங்க. அதாவது குட்கா, பான் மசாலா, மது மாது இதை ஃபுல்லாவே அதிகப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூல் ட்ரிங்க்ஸ், கார்பனேட்டட் வாட்டர் அதிகமா நம்ம வந்து கடையில பார்த்தோம்னா எங்க குடிப்போம்? டயர்டா இருக்க ஒரு பெப்சி குடி, ஒரு செவன் அப் குடி, ஒரு கோக் குடி, ஒரு ரெட் புல் குடி, இப்படின்ற மாதிரி நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அதோட டாக்ஸை ஃபுல்லா அபரிவிதமா நம்மளோட கவர்மெண்ட் வந்து ஏ- ஏத்திட்டாங்க. அதாவது இருபதோ எயிட்டீன் பர்சன்டேஜ் சம்திங் அவ்வளவுதான் இருந்துச்சு. அதோட டாக்ஸை ஃபுல்லா இப்ப வந்து நாற்பது பர்சன்டேஜ் அதிகப்படுத்துறாங்க. ஸோ அதனால அதோட விற்பனை வந்து மிகப்பெரிய அளவுல சரிவை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்ப நீங்க மக்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் இனிமே கம்மியான ரேட்டு கிடைக்கும், தேவையில்லாத பொருட்கள்லாம் அதிகமான ரேட்டு கிடைக்கும். அதுதான் இதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you guys.